அனைவருக்கும் வணக்கம். ஹரியானா மாநிலம் ரோட்டக் மாவட்டத்தில் நடந்த ஒரு கொடுமையான நிகழ்வை பற்றி தான் உங்களுக்கு மத்தியிலே சொல்ல வந்திருக்கிறேன். இந்த நிகழ்வு அந்த மாநிலத்தில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் பரபரப்பாகவும் ஒரு வேகமாக பரவி கொண்டிருக்கிற செய்தியாக இருக்கிறபடினால் இதனுடைய முழு காரியத்தையும் உங்களுக்கு மத்தியிலே என்று சொல்ல வந்திருக்கிறேன். இந்த காணொலிக்கு போவதற்கு முன்பாக Christian POLITICAL TV என்ற எங்களுடைய இந்த சேனலை நீங்கள் முதல் முதலாக இன்றுதான் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் இதை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள். நீங்கள் கொடுக்கிற அந்த ஆதரவு எங்களை மேலும் உற்சாகப்படுத்தும். இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொண்டால் இதை போன்ற பல அரிய தகவல் உடனுக்குடனாய் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்போம். இதுவரை எங்களுக்கு ஆதரவு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. வாருங்கள், இப்போது காணொலிக்குள்ளே போகலாம்.
इनके हाथ है इसकी होली जलवावांगे। ये बाइबल है, कुरान है और एक और सुन लो भाई, एक और एक मिनट रुक जा, एक और सुन लो भाई। ये जो आसमानी किताब अगर हमने गांव में बढ़ती पाएगी, चाहे वह कुरान हो चाहे बाइबल हो भाई, बख्शिया नहीं जाएगा। इन सब छोटन लाग रहा मानस ना गांव में आगे सब नहीं पाओगा भाई। यार ये समाज गांव में दिल दुखा भाई, छोटा नहीं है कती भी। इनका हाथ है ये भाई इन पर।
इन बड़े शाना में पूछ लो नहीं लगातार।
भाई दूर हो जाओ थोड़े।
बोलो सनातन धर्म की जय, श्री राम जय, गौ माता आर्य समाज अमर रहे, भारत माता की
जय आर्य, जय आर्य, जय आर्य, जय आर्य, जय आर्य, जय आर्य, जय आर्यवर्त, जय आर्यवर्त, जय आर्यवर्त।
பார்த்தீர்களா? இதுதான் செய்தி. இதனுடைய முழு காரியத்தையும் உங்களுக்கு நான் விளக்கப் போகிறேன். முதலாவது இதை குறித்து இது இந்தியிலே இருக்கிறது. இதை குறித்து ஒரு ஆங்கில பதிவையும் உங்களுக்கு நான் போட விரும்புகிறேன். இதனுடைய செய்திக்கு ஊடாக நான் அந்த ஆங்கில பதிவையும் தள்ளுவேன். இந்த வீடியோவுக்கு கடைசியிலே ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் இந்த தேசத்தில் உருவாகி கொண்டிருக்கிறது. அதை குறித்து உங்களுக்கு மத்தியிலே சொல்லுவேன். காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்துவிட்டு உங்களுடைய கண்டனங்களையும் உங்களுடைய காரியங்களையும் இதில் கண்டிப்பாக பதிவு செய்யுங்க. உங்களுடைய கருத்துக்களை நாங்கள் வரவேற்கிறோம். நீங்கள் அதிகமாக எங்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்வது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுக்கு கொடுக்கிற ஆதரவு என்பது நீங்கள் செய்கிற அந்த லைக் பட்டனை அழுத்துவதும், மற்றபடி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் அதிகமாக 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 நீங்கள் பதிவு செய்தால்தான் இன்னும் அதிகமாக நாங்கள் பணி செய்ய உங்கள் பதிவுகள், உங்களுடைய அந்த கருத்துக்கள் எங்களை உற்சாகப்படுத்தும். அது மட்டுமல்ல, நீங்கள் பதிவு செய்கிறது அரசாங்கற்றும் மற்ற அதிகாரிகளுக்கும் போய் சேரும் என்பதை நான் இங்கு உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த செய்தி என்னவென்றால், சமீப நாட்களாக சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்களில் இருந்த ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் இருந்த அந்த மதமாற்ற தடை சட்டம் என்ற ஒரு அந்த வியாதி, அது ஒரு கொடிய நோய் போல பரவி கொண்டிருந்தது. அது இன்று ஹரியானா மாவட்டத்துக்கு வந்து தொற்று கொண்டது. இப்போ அங்கிருக்கிற பல இந்துத்துவவாதிகளும் இந்த சங் பரிவார் கூட்டங்களும் இப்போ எழுந்து, இப்போ இந்த ஹரியானா மாவட்டத்தில் இருக்கிற அந்த சபை தலைவர்கள், போதகர்கள், பாஸ்டர்ஸ் இவர்கள் எல்லாம் தேடி கண்டுபிடித்து, குற்றம் கண்டுபிடித்து எதையாவது ஒரு பிரச்சனையை அவர்களுக்கு உண்டாக்க வேண்டும் என்று இவர்கள் இப்படி ஆரம்பித்திருக்கிறார்கள். இதனுடைய நீட்சி தான் இந்த நாளில் நடந்த இந்த நவம்பர் மாதம் 9ஆம் தேதி நடந்த இந்த கொடுமையான நிகழ்வு. அங்கே இருக்கிற பாஸ்டர் யெகோவாதாஸ் என்பவருடைய அவரையும் அவர் மனைவி மாணிக்கம் என்பவர்களையும் அவர் உடன் ஊழியக்காரனாக இருந்த வினோத் மற்றும் அவருடைய மனைவி போன்ற இவர் நால்வரையும் பிடித்து வைத்துக்கொண்டு அவள் வீட்டில் இருந்த அவள் அந்த ஆலயத்தில் இருந்த பைபிள், அதை குறித்து இந்த பேம்ப்ளெட்ஸ் மற்ற எல்லா காரியத்தையும் கொண்டு வந்து இப்படி அந்த அவள் வீட்டுக்கு முன்பாக போட்டு, தெருவிலே போட்டு அவர்களை கொண்டு அவர்கள் கையிலாலே அதில் இவர்கள் கொண்டு வந்த அந்த பெட்ரோலை ஊற்றி அந்த பாஸ்டர் கையினால் வைத்து அதை கொளுத்த வைக்கிறார்கள். கட்டாயப்படுத்தி ஒரு கும்பல் வந்து அவர்களை அச்சுறுத்தி இன்னும் என்ன செய்கிறான் பாருங்க, அவர்கிட்ட எழுதி வாங்குறான். அவரை மிரட்டி என்ன எழுதி வாங்குறான், நான் இதுமேல் மதமாற்ற காரியங்களில் ஈடுபட மாட்டேன், இது மாதிரி காரியங்களை நான் மற்றவங்களுக்கு பிரசங்கம் பண்ண மாட்டேன், கிறிஸ்து மதத்தை பரப்ப மாட்டேன்னு சொல்லி பயமுறுத்தி இந்த கடிதத்தை பாருங்க, இதை அவன் எழுதி வாங்குகிறான். எழுதி வாங்கிட்டு காட்டுறான். காட்டிட்டு சொல்கிறான், நான் இது பைபிளாக இருந்தாலும் சரி, இது குரானாக இருந்தாலும், அவனுக்கு இது பைபிளா குரானான்னு கூட முழுசாக தெரியாது. இந்த சங்கி பசங்க இருக்காங்க பாருங்களா, இவனெல்லாம் முட்டா பசங்க, இவனுக்கு சரியாக படிப்பறிவு இல்லை, இவனுக்கு அது என்னன்னு தெரியாது. அது சொல்கிறான், பைபிளாக இருந்தாலும் சரி குரானாக இருந்தாலும் நான் எரிப்பேன். ஆனால் அங்கே போட்டது பைபிள் தான், அதில் குரான் இருக்கிறதா என்றால் எனக்கும் தெரியாது. ஆனால் அங்கே குரான் இருக்கிற வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் பாஸ்டர் தான். ஒருவேளை அது இருந்தாலும் கூட அதை எரித்ததும் மிக கடுமையாக வன்மையாக நாம் கண்டிக்கத்தக்கது.
எந்த பிற மதத்தை நாம் பிற மதத்தினுடைய மனதை புண்படுத்துகிற காரியத்தை இவர்களால் எப்படி செய்ய முடிகிறது? இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொன்ன மத பாதுகாப்பு எங்கே? நமக்கு மத சுதந்திரம் எங்கே? இதெல்லாம் இந்த தேசத்திலே கேள்விக்குறியாய் போட்டது. இந்த பிஜேபி ஆட்சியில் இருக்கிற அந்த மாநிலங்களிலே கிறிஸ்துவ சிறுபான்மை மக்கள், இஸ்லாமிய மக்களை இப்படித்தான் இவர்கள் அடக்கி கொண்டிருக்கிறார்கள். இப்படித்தான் அடக்கி ஒடுக்கி பயமுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது வரைக்கும் எவ்வளவு காலம் அங்கே இருந்திருக்கார் இந்த யெகோவாதாஸ் என்பவர் அங்கே இருக்கிறாருன்னு யாருக்கு தெரியாது. அவர் என்ன பெரிய வேலை செய்துட்டார், என்ன எத்தனை பேரை மதம் மாற்றினார்லாம் தெரியாது. ஆனால் பைபிள் வீட்டில் வச்சிருக்கிறதுக்கும் மதம் மாற்றத்துக்கு என்னையா சம்பந்தம்? முட்டை பசங்களை கேட்குறேன் நான் உங்களை. அவன் வீட்டில் பைபிள் வச்சிருக்கான், அவன் சர்ச்சில் வச்சிருக்கான், அதுக்கும் மதம் மாற்றத்துக்கு என்ன சம்பந்தம்? அது ஒரு நூலை வாசிக்க கூட இந்த தேசத்தில் அதிகாரம் இல்லை யாருக்கும். ஒரு மத நூலை இப்படி பற்ற வச்சு இப்படி கொளுத்துறான், இப்படி வச்சு ஒரு நடு தெருவில் வச்சு எரிக்கிறான். ஒரு அரசாங்க கண்டனை சொல்லவில்லை, ஒருவனும் அதை எதிர்த்து பேசவில்லை. இது வரைக்கும் அவங்க மேலே யார் மேலே எஃப்ஐஆர் பதிவு செய்யவில்லை. இதை சிறுபான்மை மக்கள் நல கட்சியின் சார்பாகவும் கிறிஸ்துவ உரிமை இயக்கத்தின் சார்பாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அந்த சங்கி பசங்களெல்லாம் பிடிச்சி நேரம் வந்து உள்ளே போட்டிருக்க வேண்டாமா? இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது, ஒரு மத உணர்வை புண்படுத்துறவனுக்கு தண்டனை கொடுக்கணும்னு சொல்லுது. இவன் எத்தனை கோடி மக்களுடைய மத உணர்வை புண்படுத்தியிருக்கிறான். இந்த கூட்டம் எப்படி? அது மட்டும் இல்லை, அங்கே வந்து அவன் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சண்டை போடுறான். கேளுங்க இந்த சத்தத்தை. சரி, இங்கே இது எங்கடா வந்தா இந்த பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதாக்கும் இதுக்கு என்னடா சம்பந்தம்? முட்டா பசங்களுக்கு அறிவும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. எதுக்கு இதுக்கும் பாரத மாதாவுக்கும் என்ன சம்பந்தம்? இப்படித்தான் இந்த சங்கிகள் இந்த தேசத்தில் இருக்கிற கிறிஸ்தவர்களை மிக கேவலமாக ஒரு ஒரு இவனுக்கெல்லாம் எத்தனை அறிவு இருக்குன்னு கூட எனக்கு தெரியல. இப்படி கேவலமாக அந்த பாஸ்டர் பாருங்கள், எவ்வளோ பாவமாகவும் எளிமையாக இருக்கிற மனிதனை குறித்து மிரட்டி ஒரு 20 பேர் வந்து நீங்கள் வந்து பலவந்தப்படுத்தி மிரட்டி ஒருத்தங்கிட்ட கட்டாயமாக எழுதி வாங்குறதே கொடுமையான விஷயம். அப்படி அச்சுறுத்தி, அப்படி உனக்கு பலம் இருக்குதுன்னா நீ என்னென்ன செய்வியா? உனக்கு கூட்டம் இருக்குதுன்னா என்ன செய்வியா? ஏன் தெரியுமா? கிறிஸ்தவர்கள் நாம் இப்படித்தான் நாங்கள் இந்த தேசத்தில் வளர்க்கப்பட்டிருக்கிறோம். இப்படி இதில் தான் நாங்களாம் பொறுத்து கொண்டிருக்கோம், இன்னும் தாங்கி கொண்டிருக்கோம். இயேசுவை போல இன்னும் அமைதியாக பொறுமையாக இந்த தேசத்தில் நாங்கள் இருக்கிறோம். எங்களை இன்னும் நீங்கள் அடக்கி அடக்கி இன்னும் எத்தனை நாள் இந்த தேசத்தில் இப்படி அமைதியாக இருப்போம்னு நினைக்கிறீங்க நீங்கள்? காலங்கள் மாறிக்கொண்டிருக்கிறது. இதை பார்க்கிற அனைவருக்கும் நான் ஒரு பெரிய ஒரு ஒரு உங்கள்கிட்ட ஒரு ரிக்வஸ்டாகவே சொல்கிறேன், அதிகமாய் செபியுங்க. இந்த தேசத்திலே தேவன் வல்லமையாய் அதிகமான காரியத்தை செய்ய போகிறார். எங்கெல்லாம் அடக்குமுறை வருகிறதோ அங்கே தான் புரட்சி வெடிக்கும் என்று புரட்சியாளர்கள் வெடித்து வந்த கதை சொல்லுகிறது. இங்கே அதிகமாக அடிக்க அடிக்க குனிய குனிய குட்டி கொண்டிருப்பான். ஒரு நாள் இதற்கெல்லாம் ஒரு பெரிய மாற்றத்தை தேவன் இந்த தேசத்தில் தருவார். கண்டிப்பாக அதை நான் விசுவாசிக்கிறேன்.
இதை பாருங்கள், இதற்கான இந்த ஆங்கில பதிவும் தரேன் பாருங்கள்.
Of Arya Samaj activists threatened a group consisting of Brother Jehovah Das, his wife Sister Manikyam, Brother Vinod, his wife, and Brother Satish, accusing them of forced conversion. And after forcibly holding them by hands, they doused the Holy Bibles and Gospel booklets, which were stacked together with kerosene, and set them on fire. The activists also compelled the pastors to write a statement pledging never to convert anyone to Christianity and forced them to formally confirm it. The incident took place on Monday, November. A group of Arya Samaj activists set Holy Bibles on fire by pastors on charges of forced conversion. There are widespread protests over footage showing pastors being forced to set Holy Bibles on fire in Rohtak district in the Indian state of Haryana. Fire, they can be seen shouting Jai Shri Ram and Jai Arya Samaj loudly in the video.
பார்த்தீங்களா? ஏன் இந்த ஆங்கில பதிவு என்று சொன்னால், அநேகர் வந்து சொல்கிறாங்க, அது பலருக்கு நான் ஹிந்தியில் இருந்து தமிழில் சொல்கிற டிரான்ஸ்லேஷன் சொல்கிறது வந்து எங்களுக்கு அதிகமாய் அது புரியல அப்படின்லாம் கூட சொல்லியிருக்கீங்க. சில கீழே சொல்லுகிற கருத்துக்களை எல்லாம் நான் பார்க்கிறேன். அதற்காகத்தான் இந்த ஆங்கில பதிவும் போட்டேன் நான். சில ஆங்கிலம் தெரிந்தவர்கள் இதை தெரிந்து கொள்ளட்டும். இதுதான் செய்தி. அந்த ஹரியானா மாநிலத்திலே ரோட்டக் என்ற பகுதியிலே கிறிஸ்துவ பாதிரியார் மீது வன்மையான கொடுமையான இந்த காரியம் நடந்திருக்கிறது. இதை நாம் எல்லோரும் சேர்ந்து வன்மையாக கண்டிப்போம். இதை மத்திய அரசு உடனே எடுத்து அங்கே இருக்கிற மாநில அரசுகள் அந்த குண்டர்கள் மேல் வழக்கு பதிவு செய்ய வேண்டும், எஃப்ஐஆர் போடணும், அவர்களெல்லாம் சட்டத்துக்கு முன்னால் நிறுத்தணும்னு நாங்கள் ஒரு சிறுபான்மை மக்கள் நலக் கட்சி சார்பாக ஒரு வேண்டுதலை வைத்து அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிற உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.